அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பெயர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். எனது அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையிலே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே ஆய்வு செய்யப்பட்டு தெளிவான விளக்கங்களை தரக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சிற்காக மரியாதைக்குரிய சென்னை பெரம்பூர் ரஹ்மானியா ஜும்மா பள்ளிவாசல் இமாம் மற்றும் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் வி எஸ் அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் நமக்காக நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
ரமலானும் நோன்பும் என்ற தலைப்பின் கீழ் தாங்கள் விளக்கம் தர்றீங்க. அந்த அடிப்படையில் பெண்களினுடைய விஷயத்தில் பெண்கள் தூய்மை இல்லாத நேரங்களிலே காலை நேரத்திலே தூய்மையாகி விடுகிறார்கள், அல்லது தூய்மை இல்லாத, அதாவது தூய்மையான நேரங்களில் நேரங்களில் எப்படி அவங்க நடந்து கொள்வதுங்கிற விளக்கம் தாருங்க.
அது மாதிரி டைங்கள்ல எப்படி செய்யணும்? அதாவது பொதுவாக தூய்மை இல்லாதது என்பது அதாவது மாதாந்திர ஹயல் தொடர் தொடக்கம் மூலமோ அல்லது பிரசவ தீட்டின் மூலமோ, மாதவிடாய் அல்லது பிரசவ தீட்டின் மூலம் பெண்கள் தூய்மை இல்லை என்பதை சொல்லப்படும்.
ஹயலுடைய
அந்த நேரத்தில் நோன்பு வைக்கிறது தடை செய்யப்பட்டுள்ளது, நோன்பு வைக்க கூடாது.
கூட
அதில் யாருக்கும் பிரச்சனை இருக்காது. நோன்பு வைக்கவும் முடியாது, தொழுகவும் முடியாது. ஆனால் தொழுகையே கலா செய்ய வேண்டியதில்லை, நோன்பை கலா செய்யணும். ஒரு விஷயம், நோன்பை கலா செய்யணும்.
கலா செய்யணும்
இப்போ இதில் யாருக்கும் பெரிய பெரிய சந்தேகம் இருக்காது. ஒரு பெண் நோன்பு வச்சிருக்கிறாங்க, ஒரு பெண் நோன்பு வைத்திருக்கிறார்கள். நோன்பு வைத்திருக்கின்ற நிலையில் இடையில் ஏற்பட்டு விட்டார். இப்போ நோன்பு வச்சுட்டு இருக்காங்க, காலை சாயந்தரம் வரைக்கும் நோன்பு இருந்துட்டாங்க. அப்பொழுது அப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அது எந்த கணக்கில் வரும் அப்படிங்கும் பொழுது, நோன்பு திறப்பதற்கு ஒரு சில வினாடிகளுக்கு முன்பு ஏற்பட்டால் கூட, நோன்பு இஃப்தாருடைய டயத்திற்கு சற்று முன்பு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பு ஏற்பட்டால் கூட அந்த நோன்பு கணக்கில் வராது. அந்த நோன்பு கணக்கில் வராது, கலா தான் செய்யணும்.
வராது, செய்தாகணும்.
இப்போ சில சமயங்கள்ல சரி அவங்க சுத்தம் இல்லாமல் இருந்துக்கிறாங்க, பகல் டயத்துல சுத்தம் ஆயிடுறாங்க, சுத்தம் ஆயிடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு காலையில் பன்னெண்டு மணிக்கு சுத்தம் ஆயிடுறாங்கன்னு சொன்னா குளிச்சுட்டு என்ன செய்யணும்?
ஆயிடுறாங்க பகல்
லுஹர் தொழுகணும்னு சொல்லுவோம். குளிச்சுட்டு லுஹர் தொழுகணும்.
லோகர் தொழுகணும்,
ஆனால் நோன்பை பொறுத்தளவில் நோன்பு அன்னைக்கு வைக்க முடியுமான்னு கேட்டால் வைக்க முடியாது. பகல் அவர்கள் தூய்மை அடைந்து விட்டாலும் சரி நோன்பு வைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்? நோன்பு எங்கிருந்து துவங்கணும்? சுபுகிலிருந்து, அதிகாலை நேரத்திலிருந்து துவங்க வேண்டும் அல்லவா?
அதிகாலை சுபோல இருந்து
அதனால நோன்பு அந்த நாளும் அவங்க வைக்க முடியாது. அதையும் முந்தின நாளோடு சேர்த்து கலா தான் பண்ணணும். ஆனால் அதே சமயத்துல முடிந்த அளவிற்கு உண்ணுவது பருகுவதை தவிர்க்க வேண்டும். உண்ணுவது பருகுவதை தவிர்ந்திருப்பது சிறப்பு.
தவிர்க்க வேண்டும்.
உங்களுக்கு அனுமதி இருக்கிறது என்பது வேறு விஷயம். பொதுவாக இன்னும் சொல்லப்போனா பெண்கள் இது மாதிரியான டைம்ல அவங்க நோன்பு இல்லை, எப்ப நோன்பு இல்லையோ உண்ணுவதற்கு பருகுவதற்கு அனுமதி இருக்கிறது என்றுதான் அர்த்தம். இருந்தாலும் கூட மற்றவர்களுக்கு முன்னால் நோன்பாளிகள் இருப்பாங்க, அல்லது நோன்பாளிகளே இல்லைன்னு சொன்னா கூட மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி சாப்பிடுவது பருகுவதை தவிர்க்க வேண்டும். ரமதானுடைய கண்ணியம் கருதி. கூடுங்கிறது வேறு விஷயம், அவங்க தனிப்பட்ட முறையில் என்ன செஞ்சுக்கலாம், உணவருந்திக் கொள்ளலாமே தவிர எல்லாரும் இருக்கும்போது சாப்பிட்டா அதனுடைய ரமதானுக்குன்ற ஒரு கண்ணியம் இருக்கிறது அல்லவா, அது குறையும்.
கண்ணியம் பேரும்
சில சமயங்கள் நம்ம ரோடுகளில் பார்க்குறோம், ரொம்ப கவலையாக கூட இருக்கும். சில பெண்கள், கல்லூரியில் படிக்கின்ற பெண்கள் ரமதானுடைய நேரத்தில் ஐஸ்கிரீம் போக்குவரத்துலாம் சாப்பிட்றாங்க. நான் பா சென்னையில் பார்த்துட்டு எனக்கு அதிர்ச்சியாக கூட இருந்தது. ஒன்று, ஒருவேளை நியாயமாக நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் சொன்னால் அவர்கள் மீது அந்த நேரத்தில் நோன்பு இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நோன்பு இல்லை, பெண்கள் தானே, நோன்பு இல்லாமலும் இருக்கலாம். நோன்பே இல்லாமல் இருந்தாலும் ரோட்டில் சாப்பிடணும்னு யாரும் சொல்லி கொடுத்தது? நோன்பு இல்லாமல் இருக்கலாம், அதற்காக எனக்கு நோன்பு இல்லைன்னு துனியா ஃபுல்லாக காமிக்க வேண்டிய அவசியம் இருக்கா? அது அசிங்கமான விஷயம், செய்யக்கூடாது. அல்லது நோன்பு இல்லை என்பதற்காக பப்ளிக்கில் ரமதானுடைய பகலில் சாப்பிடுவது என்பது அறவே தவிர்க்கப்பட வேண்டியது.
தவறாக
நூறு சதவீதம் அது தவறாகும்.
சிறப்பான விளக்கம் தந்து தொடர்ந்து பார்ப்போம். ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
ராமநாதபுரம் மாவட்டம் பெருங்குளத்துலேருந்து சயீத் இப்ராஹிம் பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
அதாவது வந்து இப்போ நம்ம ஷரியத் சட்டப்படி வந்து நம்ம ஒரு மனிதருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்றாலோ அல்லது நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ அல்லது ஊர் பிரயாணமாக இருந்திருந்தான்னு சொன்னால் ஒரு நோன்பு வைக்காம கஃபாரா கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்கு.
ம்
இப்போ இந்த சட்ட பிரகாரம் இல்லாம வந்து அவங்க வந்து வசதி இருக்குது, வசதி இருந்த வசதி இருக்கிறவங்களுக்கும் வசதி இல்லாதவங்களுக்கும் என்ன வித்தியாசங்கிற கொஞ்சம் விளக்கம் வேணும்.
சரி, அது
இல்லை, உங்களுடைய கேள்வி தெளிவா இல்லையே, என்ன சொல்ல வர்றீங்க? ஏழை ஏழையா இருந்தால் அவங்க எப்படி கொடுக்கறதுன்னு கேட்குறீங்களா?
கஃபாரா கொடுக்குறது
ஆஹ் ஏழையா இருந்தா கொடுக்கலாமா, இல்ல கனியா இருக்கிறவங்களும் வந்து நிறைய பேர் வந்து அதை தவற விட்டுறாங்க.
எப்படி? சரி சரி.
அதற்கு விளக்கம் தராங்க.
ஆனால் சகோதரருடைய கேள்வியில் அடிப்படையில் ஒரு தவறு இருக்கிறது. அதாவது வெளியூரில் இருக்கிறாங்க, உடல்நிலை சௌகரியம் இல்லை, இவங்களெல்லாம் வந்து கஃபாரா கொடுத்தா போதுன்னு இருக்குங்கிறாங்க. கஃபாரா கிடையாது, கஃபாரா என்பது வேறு. அதை நான் பின்னாடி சொல்கிறேன். கஃபாரா என்பது வேறு. மாறாக ஃபிதியா கொடுத்தல் அப்படின்னு சொல்லுவோம். இது வெளியூரில் இருக்கிற பயணிகள், சாதாரண உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் உள்ளது அல்ல. அந்த ஃபிதியா என்பது கூட ஒன்று கடும் வயோதிகம் அல்லது கடுமையான உடல்நிலை பாதிக்கப்பட்டு அந்த நோயிலிருந்து ரெக்கவர் ஆகுவதற்கு சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை, நோய் நீங்குவதற்கான சான்ஸே இல்லை என்று கருதப்படுகின்ற நோய் உள்ளவர்கள் இவங்களுக்கு தான். ஒருத்தருக்கு ஜுரம் இருக்கு, அப்ப ஜுரம் இருக்கு, ரெண்டு நாள் சரியாயிரும், இவர் வந்து ஃபிதியா கொடுக்க முடியாது, இவர் ஃபிதியா கொடுக்க முடியாது, இவர் ஃபிதியா கொடுக்கறதுனால கடமை நிறைவேறாது. அதே போல ஒருத்தர் சஃபர்ல இருக்கிறாரு, சஃபர்ல இருக்கிறவங்களாம் ஃபிதியா கொடுக்க முடியாது. பிரயாணத்தில் இருப்பவர், சஃபர்ல பிரயாணத்தில் இருக்கிறவங்க அந்த நேரத்தில் நோன்பு விடுவதற்கு அனுமதிக்கப்படுகிறதே தவிர அவர்கள் பின்னால் கலா செய்ய வேண்டும், பின்னால கலா செய்யணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதே போன்று சாதாரணமாக உடல்நிலை சௌகரியம் இல்லாதவர்கள் அந்த நேரத்தில் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறதே தவிர அவர்கள் பின்னால் அதை கலா செய்துதான் ஆக வேண்டும்.
ஆக வேண்டும்.
ஃபிதியா என்பது யாருக்கு அப்படின்னு கேட்டா, ஒன்று கடும் வயோதிகம், ரொம்ப வயசாயிருச்சு, நூறு வயசுக்கு மேல போயிருச்சு, அவங்களால நடக்கவே முடியல, அப்படியே படுத்த படுக்கையா இருக்காங்க. ரூஹ் இருக்கு, ரூஹ் இருக்குங்கிற காரணம் நோன்பு வைக்கணும்னு சொல்ல முடியுமா? முடியாது. அவங்களுக்கு ரொம்ப வயோதிகமா இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பிடாம இருக்க முடியாது, நோன்பு வைக்கக்கூடிய சூழ்நிலையே இல்லை. இப்ப இது ஒரு விஷயம். இன்னொரு சாரார் அவங்க நோயாளியா இருக்கிறாங்க, அந்த நோயிலிருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மி, சான்ஸே இல்லை, அப்படிப்பட்ட நோயில் இருக்காங்க. இந்த இரு சாரார் மட்டுமே அவர்கள் அந்த நோன்பிற்கு பகரமாக ஒரு ஃபிதியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு தொகையை கொடுக்க வேண்டும். பொருள், உணவுப் பொருள், ஒரு ஏழை ஒரு நாளைக்கு இந்நேரம் உண்ணுகின்ற உணவை அவர்கள் ஃபிதியாவாக கொடுக்க வேண்டும். இதற்கு பெயர் ஃபிதியா அப்படின்னு பேர். கஃபாராங்கிறது வேற. இன்ஷா அல்லாஹ் நான் கஃபாரா பத்தி சொல்றேன். கஃபாராங்கிற வார்த்தை பெரிய வார்த்தை. கஃபாரா என்பது இதற்குரியது அல்ல, ஒரு விஷயம். ரெண்டாவது, இவங்களுக்கு தான் அதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், வேற யாருக்கும் இல்லை. எல்லாரெல்லாம் நோன்பு வைக்க முடியாதவங்க எல்லாம் ஃபிதியா கொடுத்துட்டு போக முடியாது, இந்த ரெண்டு சாரார் மட்டும்தான்.
முடியாது.
சரி, இவர்களில் நியாயமான கொஸ்டின் என்ன வரும்? இவங்களை வசதி இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. நோயாளியா இருக்கிறாரு ஆனா பணக்காரரா இருப்பார், நோயாளியா இருக்க வயோதிகமா இருக்கிறாரு, செல்வந்தரா இருப்பார், அவரு கொடுத்துருவாரு.
செல்வந்தராக இருப்பாங்க,
ஏழையாக இருந்தால் என்ன செய்வது? இது ஒரு நியாயமான ஒரு கொஸ்டின். ஏழையாக இருந்தால் அவர்களுக்கு ஃபிதியா கொடுக்கிற அளவுக்கு சக்தி இல் அறவே இல்லாமல் இருந்தால், நோன்பு வைக்க முடியல, ஃபிதியாவும் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன்.
மன்னிக்கக்கூடியவன்.
அதுல ஒண்ணு அது இல்லை. அல்லாஹ் அஅலம்.
சிறப்பான விளக்கம் தண்ணீர். தொடர்ந்து இப்போ ஒரு நேர். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
அலைக்கும் சலாம்.
டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்காங்க. உங்களுடைய யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ.
ஹலோ சரி, அது அந்த இந்த விஷயமா சொன்னீங்களே, சில சகருடைய நேரங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் சாப்பிட்றாங்க, அது சம்மந்தமாக என்ன விளக்கம் தெரியும்?
ம் அதாவது சில சமயங்களில் தவறுகள் இப்படி நடைபெற்றுவிடும். சஹருடைய நேரம் இருக்கு நினைச்சு சாப்பிட்றது ஒரு சாரார். சில பேர் என்னன்னு கேட்டா காலையில எந்திரிக்கதே லேட்டா எந்திருப்பாங்க. எப்ப எந்திரிப்பாங்கன்னா பாங்க சொல்லியிருப்பாங்க. பாங்க சொல்லி அதாவது டைம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம், முடிஞ்சிருச்சு. இவங்க என்ன செய்வாங்க, தண்ணி மட்டும் குடிச்சிட்டு நான் நோன்பு வச்சுறேன்னு நினைக்கிறது. தண்ணி மட்டும் குடிச்சிட்டு நோன்பு வச்சு.
நோம்பு வச்சு
இதுக்கு ரெண்டு காரணம். சில பேர் சரி தண்ணி தானே பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறது, தண்ணி தானே பரவாயில்ல, சாப்பாடு தான் சாப்பிடக்கூடாது, தண்ணி சாப்பிட்டு நோன்பு வச்சுக்கலாம், தண்ணி குடிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம். சில பேர் எதுவுமே சாப்பிடாம நோன்பு வைக்க கூடாது, அதனால நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நான் நோன்பு வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த இரண்டுமே தவறானது, இரண்டுமே தவறானது.
தவறான விஷயம்.
காலையில் எழுந்திருக்கிறார்கள், ஒருவேளை மனிதர்கள் தான் தாமதமாகி விடலாம், சஹருடைய வக்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ரெண்டு ஆப்ஷன், ரெண்டு ஆப்ஷன்ல ஒன்று அவர் சாப்பிடாம நோன்பு வைக்கலாம், சாப்பிடாம நோன்பு வச்சு நியத்து பண்ணிக்கிற வேண்டியது.
நோன்பு வைக்கலாம்
நோன்புடைய நியத்து மட்டும் அவர் செய்து கொண்டால் போதுமானது. ஆனால் துளியளவும் என்ன செய்யக்கூடாது, சாப்பிட கூடாது.
கூடாது,
சாப்பிட்டால் அது கண்டிப்பாக எது அல்ல. இப்ப இது தெரிஞ்சே செய்யறாங்க, நோன்பு ஆகாது.
நோன்பு அல்ல.
தெரிய தாங்கள் கேட்பது தெரியாமல் செய்து விட்டார், இது தெரிஞ்சு செய்யறாங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் எந்திரிக்கிறாரு, மணி நாலரை ஆயிடுச்சு. நாலரைக்கு சகருடைய வக்து முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, நாலரை நாலே முக்கால் ஆயிடுச்சு. இவருடைய பார்வையில மூணே முக்கால்னு தெரியுது. சகஜம், அதெல்லாம் சாதாரணமான விஷயம். இவருடைய பார்வையில என்ன தெரியுது?
மூணே முக்கால் தெரியும்.
மூணே முக்கால் இருக்கு. எந்திரிச்சு இவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்ட பின்னாடி பார்த்தா தான் தெரியுது மணி வந்து நாலே முக்கால், நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப இவர் வேணுமென்று செய்யல, வேணுமென்று செய்யல, தெரியாம தான் செஞ்சிருக்கிறார்.
தெரியாமல் நடந்து
தெரியாம செஞ்சுட்டாருங்கிறதுக்காக நோன்பாக ஆகாது. தெரியாம செஞ்சுட்டாருங்கிறதுக்காக நோன்பாக ஆகாது.
நோன்பாக ஆகாது.
அதாவது ஒருத்தர் நோன்பாளி நோன்பாளி மறந்துவிட்டு பகல் நேரத்தில் சாப்பிட்டார், நோன்பு கூடும். மறந்துட்டு பகல் நேரத்தில் சாப்பிட்டா நோன்பு கூடும்.
நோன்பு கூடும்
ஆனா சகருடைய நேரம் என்று நினைத்து ஒருவர் சாப்பிட்டார், ஆனால் சகருடைய நேரம் முடிந்து விட்டது. இது இதுக்கு மட்டும் இல்லை, இன்னொன்னு அப்படியே நீங்க பாருங்க. சூரியன் மறைந்து விட்டது என்று நினைத்து நோன்பு திறந்தார். மணி ஆறு ஆறே முக்கால் நினைச்சுக்கிட்டு நோன்பு திறந்துட்டாரு. பார்த்தா அஞ்சே முக்காலா இருக்கு, அஞ்சே முக்கால் தான் இருக்கு.
இருக்கு,
இப்ப மறந்துட்டு சாப்பிட்டாங்கன்னு சொன்னா அவனுக்கு நோன்புடைய சிந்தனையே இல்லை, கூடும், அது வேறு விஷயம். ஆனா இங்க மறையுதுங்கிறது இல்லை, தவறான புரிதல். நோன்புடைய சகர் பக்தி இருக்குன்னு நினைச்சு சாப்பிடுறாங்க, தெரிஞ்சுதான் சாப்பிடுறாங்க, சகருடைய பக்தி இருக்குன்னு நினைச்சு சாப்பிடுறாங்க. அங்கே நோன்புடைய இஃப்தாருடைய நேரம் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சு அவர் சாப்பிட்டாரு. ஆனா இரண்டுமே தவறாக இருந்தது. அங்கே இஃப்தாருடைய நேரம் வரல, இங்கே சகருடைய நேரம் முடிந்து விட்டது.
முடியாது,
இது போன்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டால் அந்த நோன்பு செல்லுபடி ஆகாது, மாறாக அதை கலா செய்ய வேண்டும். அந்த நோன்பு கணக்குல வராது, அதை கலா செய்ய வேண்டும்.
வராது. கலாச்சி.
அல்லாஹ் அலம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு தொடர்ந்து பார்ப்போம்.
ஜி
அன்பான நேயர்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சியிலே சந்திப்போம். காத்திருங்கள். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சி தொடர்கிறது. அதற்கு கஃபாரா சம்பந்தமாக சொன்னீங்க, அது பெரிய ஒரு விஷயம். அது சம்பந்தமாக என்ன விளக்கம் தெரியும்?
அந்த சகோதரர் கேட்கும் பொழுது சொன்னதுனால நீங்க சொல்றீங்க.
தொடர்ந்து பாப்பா, அது ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம்.
சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்கம்மா?
நாங்க செ- சென்னையில இருந்து சைதாப்பேட்டையில இருந்து பேசுறேன்.
சரி,
இது எனக்கு நோம்புல ஒரு டவுட்டுங்க.
உங்களுடைய பேர் என்னம்மா?
அஸ்மா.
அஸ்மா. சென்னையில தெரியுதா?
இப்போ ஆக்சுவலா நான் திருவண்ணாமலையில இருக்கிறேன் அம்மா வீட்ல.
அப்படியா? சரி சரி
அதனால மூன் டிவி பாக்குறது எப்பயுமே. எனக்கு நோம்புல ஒரு சந்தேகம் பாருங்க.
சரி, சொல்லுங்க உங்களுடைய கேள்வி கேளுங்க.
இது ரமலான் மாசத்துல மட்டும்தான் நோன்பு இருக்கணுமா? ஜும்மா நம்ம நேர்ந்துகிட்ட ஜும்மா இருக்க முடியாதா? ஜும்மா அன்னைக்கு நம்ம தொழுதுட்டு நம்ம நோன்பு இருக்கணும் அப்படின்ட்டு இல்லையா?
இல்லை, என்ன என்ன கேட்குறீங்கம்மா?
என்ன கே
கொஞ்சம் தெளிவாக கேளுங்க.
இல்ல ரமலான் மாத மாசத்துல மட்டும்தான் நோன்பு இருக்கணுமா? ஜும்மா நேர்ந்துகிட்டே இந்த ஜும்மா நோன்பு இருக்கிறவங்கள நிறைய பேரை பார்த்திருக்கிறேன் நானு.
எப்படி ஜும்மா தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் நோன்பு வைப்பாங்களா?
இல்ல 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 காலையிலே நம்ம நோன்பு இருக்கிற மாதிரி நம்ம ஷஹாருக்கு இருக்கிற மாதிரியே தான் இருப்பாங்க.
ஆ
இப்ப ரமலான் மாசத்துல நம்ம நோன்பு இருக்கிற மாதிரி தான்.
சரி சரி.
ஆனா ஜும்மா இருக்கிறாங்க. அது எங்க வீட்டுக்காரர் அப்படி இருக்க கூடாது, ரமலான் மாசத்துல மட்டும்தான் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நான் ஒருக்க அப்படி நோன்பு புடிச்சு அப்படி சொன்னதுனால நான் விட்டுட்டேன் நோன்பை நானு.
ம் சரி.
அது மாதிரி இருக்கலாமா?
இல்ல, ரமலான்ல நோன்பு இருக்கணும், அப்படி அது கடமைங்கிறது தெரியுமில்ல?
அது தெரியும்.
ஆ சரி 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 சரி,
ஆனா அந்த ஜும்மா இருக்கலாமா? நேந்திக்கிட்டு இருக்கிறவங்க வந்துட்டு இருக்கு.
சரி, அதற்கு விளக்கம் தருவாங்க.
ஓகே ஓகே. இப்போ சகோதரியுடைய கேள்வி, இப்போ ரமலான் இது ஃபர்லான நோன்பு, கண்டிப்பாக இருந்துதான் ஆக வேண்டும்.
கட்டாயம்
யாருடைய அனுமதியும் யாருடைய பெர்மிஷன் எதுவுமே தேவையில்லை, வச்சு தான் ஆகணும்.
தேவையில்லை,
நோன்பு அப்படின்னு சொன்னாலே சுபுகிலிருந்து தான் ஆரம்பம், இஃப்தாரில் மகரிபுடைய டயத்தில் முடியும், ஒரு விஷயம். இரண்டாவது, ரமலான் அல்லாத நேரங்களில் நோன்பு இருக்கான்னு கேட்டால் பொதுவாக சுன்னத்தான நோன்புகள்ங்கிறது இருக்கு. முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை ஒன்பது பத்துல நோன்பு இருக்கிறது சுன்னத்து.
இருக்கு,
ஆஷுராவுடைய நாளில் இதுல அதாவது அல்லாஹ் சொல்லி சொன்னார், ஏன் அரஃபா தில்ஹஜ் பிறை ஒன்பது அன்னைக்கு நோன்பு வைக்கிறது இது முஸ்தஹப்பான நோன்பு. அதே போன்று ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூன்று பதினாலு பதினைந்து ஐயாமுல் பீலுன்னு சொல்லுவாங்க, நோன்பு வைப்பது முஸ்தஹப்பு. ஒவ்வொரு திங்கள் வியாழக்கிழமை நோன்பு வைப்பது முஸ்தஹப்பு. இவைகள் எல்லாம் சிறப்பிற்குரிய விஷயங்கள். ஆனால் இந்த அதே போன்று இப்போ ரமலான் முடிஞ்சு ஆறு நோன்பு வைப்போம், பெருநாளைக்கு பின்னால் ஆறு நோன்பு. இவைகள் எல்லாம் ஃபர்லு அல்லாதவைகள். இது ஃபர்லு, இப்போ நம்ம ரமலான்ல பிடிக்கிறது ஃபர்லு, இதுக்கு யாருடைய பெர்மிஷன் தேவையில்லை.
தேவையில்லை,
இன்னொன்னு இப்ப நம்ம இதுவரைக்கும் சொன்னது, இவைகளை இந்த நோன்பு வைக்கின்ற பொழுது பெண்கள் கணவன் இருக்கும் பட்சத்தில், கணவன் ஊர்ல இருக்கும் பட்சத்தில் கணவனுடைய அனுமதியை பெற வேண்டும், அதுதான் முறையானது.
பெற வேண்டும்.
நேர்ச்சை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அந்த நோன்பு பேரு வாஜிப், அது வந்து ஏறக்குறைய ஃபர்லுக்கு நெருக்கமானது. நேர்ச்சைன்னு வந்துட்டா அது வந்து வாஜிபுடைய ஹுக்கம் வந்துடும், சுன்னத்து முஸ்தஹபுடைய கணக்குல கூட இல்லை. இப்போ ஒருத்தர் நேர்ச்சை செய்யறாங்க, எனக்கு உடல்நிலை சௌரியம் இல்லை, நல்லா ஆயிட்டா நான் ரெண்டு நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என் குழந்தைக்கு உடல்நிலை சௌரியம் இல்லை, நல்லா ஆயிட்டா ரெண்டு நோன்பு வைக்கிறேன். என் பையன் பாஸ் பண்ணிட்டா நான் ரெண்டு நோன்பு வைக்கிறேன். என் பையனுக்கு ஜாப் கிடைச்சிட்டா நான் ரெண்டு நோன்பு வைக்கிறேன். இப்படி நியத் பண்ணாங்க, நேர்ச்சை செஞ்சாங்க. இப்படி நேர்ச்சை செய்தால் அந்த நோன்பை நிறைவேற்றுவது வாஜிப் என்ற சட்டம் வரும், அது வாஜிப்.
பட்டியலும்
சரி, இதுல குறிப்பாக வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளி மட்டும் நோன்பு வைப்பதை தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படும். எதை மட்டும்? வெள்ளிக்கிழமை மட்டும்.
வெள்ளிக்கிழமை
ஏன்னா வெள்ளிக்கிழமை அல் ஜுமாத்து ஹஜ்ஜுல் ஃபுகராய் வஈதில் மசாக்கின், ஃபக்கீர்களின் பெருநாளாகவும் மிஸ்கின்களுடைய ஹஜ்ஜுடைய நாளாக இருக்குங்கிறதுனால அன்னைக்கு நோன்பு வைக்கிறதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படும். அந்த அர்த்தத்தில் தங்களது கணவர் சொல்லி இருக்கலாம். அப்படி சொன்னால் அது தவறல்ல. வெள்ளிக்கிழமை மட்டும் என்ன செய்யறது, குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறதுங்கிறது தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுனால. ஆனா அதே சமயத்துல இப்ப ரமலான்லயே வெள்ளிக்கிழமை வரும், நோன்பு வைக்காம இருக்க முடியுமா? அதற்கு அது பொருள் அல்ல.
வச்சு தான் ஆகணும்.
ஆஹ் ஆஷுராவுடைய நோன்பு ஒன்பது பத்து வியாழன் வெள்ளி வருகிறது, இப்போ நோன்பு வைப்போம். அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை வருகிறது, நோன்பு வைப்போம். அதாவது குறிப்பிட்டு எந்த விதமான காரணங்கள் நிர்பந்தம் ஆட்டோமேட்டிக்கா வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னா பேச்சு இல்லை. அதெல்லாம் இல்லாம வெள்ளிக்கிழமை மட்டும் தேர்ந்தெடுத்து நோன்பு வைக்கிறதுங்கிறது தவிர்க்கப்பட வேண்டும். அது மக்ரூஹ்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கிறது அந்த அர்த்தத்தில் சொல்லி இருக்கலாம். இதை தவிர்த்து மீதி உள்ளது ரமலானுடைய நோன்பு ஃபர்லு. நான் மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாம் சுன்னத்து மற்றும் முஸ்தஹப்பான நோன்புகளுடைய பட்டியலில் வரும்.
சுன்னத்தான்
பொதுவாகவே ஃபர்லு அல்லாத நோன்புகள் வைப்பதாக இருந்தால், ஒரு பெண் நோன்பு வைப்பதாக இருந்தால் கணவன் இருக்கின்ற பொழுது, கணவன் உள்ள மனைவி, அதாவது கணவன் இருக்கக்கூடிய மனைவி, இப்ப திருமணம் ஆகாத பெண்கள் இருக்காங்க, பெரியவங்க இருக்கிறாங்க, பேச்சு இல்லை.
கணவன் இருக்கக்கூடிய கணவன் ஊர்ல இருக்கிற, கணவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு அப்பவும் பிரச்சனை இல்லை. கணவர் ஊர்ல இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஃபர்ல் அல்லாத நஃபிலான நோன்புகள் வைக்கின்ற பொழுது கணவனின் அனுமதியை பெற வேண்டும்.
அனுமதி வேணும்.
ஒரு விஷயம், வெள்ளிக்கிழமை மட்டும் குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்து நோன்பு வைப்பது மக்ரூ, தவிர்க்கப்பட வேண்டும். அல்லாஹ் அலம்.
சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
சொல்லுங்க, யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
காயல்பட்டினத்துல மரியம்.
சரி, உங்களோட கேள்வி என்னம்மா?
நம்ம ரமலான் மாதத்துல வந்து முப்பது நோன்பு நோற்று, அது பின்னால ஷவ்வால்ல ஆறு நோன்பு நோற்றா ஒரு வருடம் நோற்று நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும்னு சொல்றோம்.
ம்,
இப்ப பெண்கள் வந்து இந்த ருக்துரி டைம்ல நம்ம நோன்பு வைக்க மாட்டேங்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நோ ஆறு நோ ஆறு நோம்புல வந்து இந்த கலாவையும் சுன்னத்தையும் சேர்த்து நியத்து வைத்து பிடித்தா இந்த நன்மை கிடைக்குமா, அல்லது முதல்ல அந்த கலாவை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஷவ்வால் மாதத்துல தொடர்ந்து அந்த ஆறு நோன்பு சுன்னத்தை நோன்பு பிடிச்சா இந்த நன்மை கிடைக்குமான்னு சொல்லுங்க.
சரி, அதற்கு விளக்கம் தருவாங்க.
சரி, இப்ப சகோதரருடைய கேள்வி ஒரு வித்தியாசமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சாம ரமலான் சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால் ஹதீஸ்ல வரும். அதாவது ரமலானுடைய நோன்பை முடிச்சுட்டு ஆறு நோன்பு யார் வைக்கிறாங்களோ அவர் வருடம் முழுவதும் நோன்பு வைத்தவரை போன்று கருதப்படுவார் ஆவார்.
நோன்பு நோற்ற நன்மை
குறைந்தபட்சம் முப்பத்தி ஆறு, ஏறக்குறைய முப்பத்தி அஞ்சு அல்லது முப்பத்தி ஆறு நாள் ஆயிரும்.
முப்பத்தி ஆறு
குறைந்த ஒன்றுக்கு பத்து, ஒன்றுக்கு பத்துனா அப்போ முந்நூற்றி அறுபது, முப்பத்தி ஆறு இன்ட்டு பத்து முந்நூற்றி அறுபது நாள். ஒரு வருடத்திற்கு வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாள் சூரிய கணக்கின் அடிப்படையில். ஆனால் நம்மளுடைய இஸ்லாமிய ஆண்டுங்கிறது ஹிஜ்ரி சந்திர கணக்கு அடிப்படையாக கொண்டது. முன்னூத்தி ஐம்பத்தி நாலு அல்லது முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து நாட்கள் தான் வரும்.
வரும்,
அப்ப அல்லாஹ் ஒண்ணுக்கு குறைந்தபட்சம் பத்து கொடுக்குறான். நீங்க ரமலான்லையும் நோன்பு வச்சுட்டு ஆறு நோன்பு சேர்த்து வச்சுட்டீங்கன்னு சொன்னா வருடம் முழுவதும் நோன்பு வச்சதாக வரும். அப்ப அது சரி. அப்ப பெண்கள் எங்களுடைய நிலை என்ன அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இவங்களுக்கு விடுபடக்கூடிய நோன்பு அப்ப அவங்க கலா செய்யறாங்க. கலாவை ஆறு நோன்புல செஞ்சுட்டா ரெண்டுமே சேர்ந்து ஆறு நோன்புல கலா வச்சிடறோம். அப்ப எது விடுபட்டு போகும்? அந்த ஆறு நோன்பு விடுபடுகிறது.
வீடு வரும்,
அல்லது கலாவுடைய ஆறு நோன்பும் வச்சுட்டு அதுக்கு அடுத்து என்ன செய்யறது? கலா செய்யறது. அல்லது கலாவுடைய நியத்து செஞ்சுட்டு அப்புறம் ஆறு நோன்பை வைக்கிறது.
கலாச்சாரம்
இப்ப இதுல எது சிறந்தது, முழுமையான நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, பொதுவாக இது ரமலானுடைய ஃபர்ஸ்ட், அதாவது உபரி வணக்கங்களுக்கு முன்னால கடமையை நிறைவேற்றிக் கொள்வது முதல்ல. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னா ரமலான் முடிந்தவுடன் நீங்கள் கலாவுடைய நியத்து செய்து கொள்வது ஏற்றமானது. கலாவுடைய நியத்து செய்தீர்கள், அதுல அல்லாஹு தாலா அல்லாஹ் கருணையாளன், அல்லாஹ் என்ன செய்வான், அந்த கலாவையும் நிறைவேற்றி விடலாம். அந்த ஆறு நோம்புடைய பீரியடுங்கிறதுனால அதற்குரிய சவாபையும் சேர்த்து தரலாம்.
தந்து விடுவோம்.
அல்லது உங்களுக்கு சக்தி இருக்கிறது, தாக்கத்து இருக்கு, ஆர்வமும் ஆசையும் இருக்கு, நான் கல்லா மட்டும் இப்போ நான் வைக்கிறேன், இதுக்கடுத்து நான் ஆறு நோன்பு தனியா நான் அதுக்கடுத்து நான் பிடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது தடை செய்யப்பட்டது அல்ல, அது ஏற்றமானது தான். அது எந்த விதமான குறையும் அல்ல, ஏற்றமானது தான். சவாபை பொறுத்தவரை அல்லாஹ் நம்முடைய நியத்தை பார்க்கிறான். ரப்பு கருணையாளன், அவன் எப்படி தரணுமோ அப்படி தருவான்.
அப்படி தந்து
அது குறைவாக இருந்தாலும் சரி அல்லாஹ் தாலா முழுமையாக என்ன செய்யலாம், தரலாம்.
பார்க்கலாம்.
அது ரப்புடைய கருணையை பொறுத்தது. அல்லாஹ் அலம்.
சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
சொல்லுங்கம்மா, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நாங்கள் மதுரையிலேருந்து ரம்ஜான் பேசுகிறோம்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
இந்த ரமலான் மாசத்துல வந்து உடம்பு சரியில்லாதவங்க எல்லாம் மூணு நோன்பு வச்சா போதும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
அதாவது ஃபர்ஸ்ட் மொதல் நோன்பு, அப்புறம் பதினஞ்சாம் கிழமை, அப்புறம் இருபத்தி ஏழாம் கிழமை வச்சு வச்சா அது கூடுமா கூடாதுங்களா?
ம் ம் சரி
சரி, உடல்நிலை உடல்நிலை சரியில்லாம என்ன அர்த்தம்?
சரி, அசத் வழக்கம்.
சும்மா அதாவது முடியலன்னு நினைக்கிறவங்க.
ஆ சர்க்கரை நோய் சர்க்கரை நோய்க்காரங்க, அப்புறம் வேலை குழந்தைகளை வச்சிருக்கவங்க, அவங்கெல்லாம் தொழுக எங்களுக்கு வைக்கிற நேரம் இல்லை. நாங்கள் மூணு நோன்பு வச்சு எங்கள் நாங்கள் ஏற்றுக்கு வந்து நாங்கள் நாங்கெல்லாம் வேலைக்கு போகிறவங்க.
ஆ ஆ
நாங்கள் இப்போ ரமலான் மாதத்து நோம்புக்காகவே நான் வேலையே லீவ் முப்பது நாள் லீவ் போட்டு நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ.
ஆ ஆ பாரக்கல்லா.
சரி சரி,
ஆ சரிம்மா, சரி சரி.
அசத் விளக்கம் தருவாங்கம்மா.
இப்போ சகோதரியுடைய கேள்வி, சில பேர் மூணு நாள் வச்சுட்டா முப்பது நாள் வச்சது மாதிரி, இது பொதுவாக ஒரு இது ஒரு தவறு. ரமலானுடைய விஷயத்தில் அப்படி அர்த்தம் அல்ல. அதற்கு மூணு நாள் வச்சா மூணு நாள் ரமலான்ல மூணு நோன்பு பிடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். மீதி இருபத்தி ஆறோ இருபத்தி ஏழோ கலாவாகவே இருக்கிறது. இருபத்தி ஆறு அல்ல இருபத்தி ஏழு நோன்பு.
கல்லாவே இருக்கு,
அதனால இந்த மூணு நோன்பு கூடாதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இந்த மூணு நாள் நோன்பு வச்சிருக்கிறாங்க, அது நிறைவேறி இருக்கிறது. ஒருத்தர் அஞ்சு நேரம் தொழுகலை, சுபு மட்டும் தொழுகிறாரு. சுபு தொழுதா போதுமான்னு கேட்டா பத்தாது. ஆனா சுபு தொழுகு கூடாதான்னு கேட்டா சுபு தொழுகு கூடும், மீதி நாலு வக்து தொழுகவில்லை என்ற குற்றம் வரும்.
ஏறும்,
அதே போன்றுதான் இவர்களுடைய மூன்று நோன்பு நிறைவேறும், மீதி உள்ளது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகாது, அதை அவர்கள் வைத்துத்தான் ஆக வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இப்ப சகோதரி சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் கஷ்டம், வேலைக்கு போகணும், லீவ் போட்டு வைக்கிறோம். அல்லாஹ் பரக்கத் செய்வான், கண்டிப்பாக கண்டிப்பாக பரக்கத் செய்வான். அல்லது வே வேலை இருந்தா கூட வேலைக்காக சின்னஞ்சிறு வேலைகளுக்காக எல்லாம் என்ன செய்ய முடியாது, லீவ் நோன்பு விட முடியாது. ஆனா அதனாலதான் சொல்லதான் சொல்றாங்க, மன் ஹஃபஃப அன் மம்லூகிஹி, தனது அடிமையுடைய பணிச்சுமையை ஒருவர் குறைத்தால், இன்னைக்கு அடிமைகள் கிடையாது, வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், அவருடைய பணிச்சுமையை ஒருவர் குறைத்தால் அல்லாஹ் அவரது பாவத்தை மன்னிக்கிறான், நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் என்று சொல்லதான் சொல்வதற்கு காரணம், நோன்புடைய நேரத்துல வேலை செய்பவர்களுக்கு அவர்கள் மீது சலுகை காட்ட வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும் என்பது ஒரு அர்த்தம். ஆனால் அதே சமயத்தில் நோன்பு வைத்துத்தான் ஆக வேண்டும், நோன்பு வச்சுதான் ஆகணும். இப்ப சகோதரி சொல்றாங்க, குழந்தைகள் வச்சிருக்கிறாங்க அல்லது சுகர் பேஷண்ட்டு, இவங்களுக்கெல்லாம் நோன்பு விடணுங்கிற எந்த கட்டாயமுமே இல்லை. சுகர் பேஷண்டா இருந்தாலும் சரி நோன்பு விடணுங்கிறதுலாம் இல்லை. இஸ்லாமிய மருத்துவரை அணுகுங்கள். இப்ப நம்ம அங்கெல்லாம் பைத்துல் மால்ல கூட ஒரு புக்லெட்டே போட்டோம், நோயாளிகளும் நோன்பு நோக்கலாம், அதனுடைய தலைப்பே அதுதான். அப்ப அதுல தேர்ந்த இஸ்லாமிய மிக உயர்ந்த நல்ல குவாலிட்டியா மருத்துவர், குவாலிஃபைடு மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, சுகர் பேஷண்ட் நோன்பு வைக்க முடியும், என் அதாவது குழந்தைகளுக்கு பால் ஊட்டுபவர்கள் நோன்பு வைக்க முடியும், கர்ப்பஸ்திரிகள் கர்ப்பிணி பெண்கள் நோன்பு வைக்க முடியும். ஏதாவது ஒரு கட்டத்துல சில பேர் இயல்பாகவே பலகீனமா இருப்பாங்க, அவங்க ஏற்கனவே நோயாளியா இருப்பாங்க, இப்ப கர்ப்பஸ்திரியா இருக்கிறாங்க, இப்ப அவங்களால என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது.
நோன்பு இருக்க முடியாது.
இவங்களை இதை தவிர்த்து விட்டு பார்த்தால் ஏறக்குறைய பெரும்பாலும் கண்டிப்பாக அவர்களால் நோன்பு வைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். நோன்பு வைக்க முடியாதுன்னு சொன்னா ஒரு இஸ்லாமிய மருத்துவர் சொல்லணும், இவங்க நோன்பு வச்சா பிரச்சனை, இடையூறு அப்படின்னு சொல்லணுமே தவிர நாம நினைத்துக் கொள்ள முடியாது. அப்ப இந்த கோணத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சுகர் பேஷண்ட்டுங்கிற ஒரே காரணத்துக்காக அதுலேயும் பல ரகம் இருக்கு. இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் இப்படி புரிந்து கொள்ளலாம். இப்போ நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது இவ்வளவு இந்த பிரச்சனை உள்ளவங்க இருக்காங்க. ஒருத்தருக்கு நானூற்றம்பது இருக்கு, இவருக்கு வந்து பிரச்சனை கூடும் அப்படின்னு சொன்னா அது வேறு விஷயம். விதிவிலக்குகள் என்பது ரேரு. ஆனா சுகர் பேஷண்ட்டுங்கிற ஒரே ஒரு சர்டிபிகேட்டே நோன்பு விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டதான்னு கேட்டா அனுமதிக்கப்பட்டதல்ல. அப்படி பார்த்தா இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் சுகர் பேஷண்ட் தான். நூத்துக்கு அது எங்கே விதாச்சாரம் கூடிக்கிட்டே இருக்கு, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆதலால் சுகர் பேஷண்ட் என்பதே நோன்பு விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டது என்று யாரும் தவறாக கருதவே கூடாது. சுகர் பேஷண்ட்ல ஆக மோசமான ஒரு கேட்டகரியில ஒரு சிலர் விரல் விட்டு எண்ணுகின்ற சிலர் இருக்கலாம். ஒருவேளை அவர்கள் நோன்பு வைத்தால் பிரச்சனை ஏற்படலாம். இதை இஸ்லாமிய மருத்துவர் சொல்லணும். அப்படி சொன்னால் அவர்களுக்கு நோன்பு வைப்பதற்கு விடுவதற்கு அனுமதி இருக்கிறது.
அனுமதி இருக்கு
அவங்களுக்கு விடுறதுக்கு தான் அனுமதி இருக்கு. இந்த மூணு நோன்பு வச்சா முப்பது ஆகுங்கிற கான்செப்டே கிடையாது.
கிடையாது,
அதுல வந்து சந்தேகமே இல்லை. நான் சொல்ல வருவது சாதாரணமாக நோன்பு வைக்க முடியும். அதனால் நோன்பு வைக்கத்தான் முயற்சி செய்யணும். முப்பது நாள் நோன்பு, அதான் முப்பது நாள் மீன்ஸ் இருபத்தி ஒன்பதோ முப்பதோ ரமலான் முழு மாதமும் நோன்பு வைக்க வேண்டும். மூணு நாள் நோன்பு வச்சா போதும், அஞ்சு நாள் நோன்பு வச்சா போதுங்கிறதுனா இல்லை. சிறு குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக சின்ன பிள்ளைய ஒரு ஏழு எட்டு வயசு குழந்தைய வந்து நோன்பு வைக்க சொல்றோம். திடீர்னு முப்பது நாள் நோன்பு வைன்னு சொன்னா அது கஷ்டமா இருக்கும். ஏழு வயசுல மூணு நாள் நோன்பு வைக்க சொல்றாரு, எட்டு வயசுல ஏழு நாள் நோன்பு வைக்க சொல்றாரு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுப்பது. பத்து வயது ஆகின்ற பொழுது முழுமையாக நோன்பு இருக்க வைப்பது, இது குழந்தைகளுக்கு தர்பியத்து செய்வதற்கு மிக பலனுள்ளதாக இருக்கும்.
வைப்ப
அது அவங்களுடைய எண்ணத்தை பொறுத்தது. அந்த குழந்தைங்க ஒரு நாள் நோன்பு வச்சா கூட அல்லாஹ்தால பெரிய சவாபை தரலாம், அது வேறு. ஆனால் நம்மை பொறுத்தவரை நாம் பெரியவர்கள், நம்ம இஷ்டத்துக்கு மூணு நாள் வச்சுட்டா முப்பதாயிரம் அந்த பேச்செல்லாம் கிடையாது.
கிடையாது,
மூணு நாள் நோன்பு கூடும், மீதி விடுபட்டது கலாதான், அவர் விட்டது குற்றம்தான்.
செய்தாகணும்.
அல்லாஹு அலம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. அது ஏற்கனவே நம்ம கஃபாரா சம்பந்தமாக விளக்கம் தந்தோம். தொடர்ந்து இப்போ ஒரு நேர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
நான் புதுக்கோட்டையிலேருந்து ஜெயராணி பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
என்னுடைய கேள்வியாகப்பட்டு வந்து இப்போ ஒரு மீடியாவில் வந்து சென்னையை சேர்ந்த ஒரு இமாம் வந்து நோன்புக்கு வந்து நிய்யத்து வைக்க வேண்டாம், நோன்பு தலைப்பிறை கண்டாலே மனசுல நாங்கள் முப்பது நோன்பு வைக்க போறோம்னு நினைச்சிட்டாலே போதும், ஒவ்வொரு சகருக்கும் வந்து நீங்கள் நிய்யத்து வைக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மீடியா மீதம் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க.
ம் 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 சரி.
இப்போ வந்து நோ நிய்யத்துங்கிறத வந்து நம்ம நிய்யத்து நோன்பு ச சகர் செஞ்சுட்டு நம்ம நிய்யத்து வச்சு அப்போ துவா பண்ணும்போது நம்ம துவா அபுலாக்கப்படுது அப்படின்னு ஹதீஸ்ல படிச்சிருக்கிறோம்.
ம் சரி
அப்படிங்கிற பட்சத்துல இப்படி வந்து இருந்தாக்கா இது எல்லாருமே இதை கேட்டுட்டு வந்து இந்த ஒரு அமலை இழந்துடக்கூடிய சூழ்நிலை வருது. இன்னொன்று வந்து இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க கேட்டாங்க, இது ஆறு நோன்பு வந்து இப்போ அந்த நோன்பு வச்சு முடிச்ச பெருநாள் முடிஞ்ச நைட்டே ச சதர் செஞ்சு அந்த ஆறு நோன்பு வைக்கணுமா, இல்லை சவ்வால் பறையில வந்து முடிகிறதுக்குள்ள ஆறு நோன்பு வைக்கலாமா? கொஞ்சம் விளக்கம் தரும்.
சரி, அசத் விளக்கம் தருவாங்க.
சரி, இப்போ சகோதரியுடைய கேள்வியில நோன்புக்கு அதாவது நிய்யத்து அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். நிய்யத்து செய்ய வேண்டும். நிய்யத்து இல்லாமல் நோன்பு நிறைவேறாது.
கிடையாது,
நிய்யத்துங்கிறது நடைமுறையில் நம்ம வந்து நவைத்து சோமகதின் அன் அதா இ ஃபர்து ரமலானி ஹாதி சனத்தில் இல்லாஹி தாலா ரொம்ப கிளியராக தெளிவாக இது பண்ணுறோம். ரமலானுடைய இந்த வருடம் ரமலானுடைய மாதம் ஃபர்லான நோன்பை அதாவாக யாழ்லா நோற்பதற்கு நியத்து செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இவ்வளவும் சொல்லி ஆகணுமான்னு கேட்டால் கட்டாயம் இல்லை. யாழ்லா உனக்காக நோன்பு இருக்கிறேன் என்ற எண்ணத்தை மனதில் கொண்டு வர வேண்டும். நிய்யத்து அப்படிங்கிறது வாயில் சொல்வது என்பதை விட மனதில் கொண்டு வருவது. சாப்பிட்றவங்க எல்லாம் நோன்பு வைக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? சாப்பிட்றவங்க நோன்பு வைக்கிறது இல்லை. குழந்தைகள் வந்து நானும் நோன்பு வைப்பேன்னு அடம் பிடிக்குது, குழந்தைகளையும் உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறோம், அதுக்கான அது நோன்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா?
முடியாது,
சாப்பிடுவதெல்லாம் நோன்பின் அடையாளம் அல்ல. அதனால சகர் செய்கின்ற நேரத்தில் நான் அந்த வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக செய்கிறேன் அப்படின்னா அது வேறு விஷயம். மொத்தத்துல நோன்பு வைப்பதற்காக என்ற சிந்தனை உள்ளத்துல கல்புல என்ன செய்யணும், ஓட வேண்டும், வர வேண்டும்.
வரணும்,
அப்படி இது கட்டாயம். இன்னொன்னு, முப்பது நாளைக்கு சேர்த்து நியத்து பண்ணவெல்லாம் முடியாது. எப்பொழுது இஃப்தார் முடிந்து விட்டதோ அதற்கடுத்து எங்க நோன்பு இருக்கு? இருபது ரக்கத்துக்கு சேர்த்து ஒரே நேரத்தை நியத்து செய்ய முடியுமா? நியத்து செய்ய முடியாது. அதனால் ஒவ்வொரு நாளும் நியத்து செய்ய வேண்டும். முப்பது நாளைக்கு சேர்த்து என்ன செய்ய முடியாது, நியத்து செய்ய முடியாது.
நியத்து செய்ய முடியாது.
இது தவறான விஷயம். இப்ப இன்னொன்னு சகோதரி கேட்டாங்க, ஆறு நோன்பை பொறுத்தவரை பெருநாள் முடிந்ததற்கு பின்பு உடனேவும் வைக்கலாம். ஒருவேளை வேறு தவிர்க்க முடியாத கட்டத்தில் வைக்க முடியாமல் போனாலோ அல்லது கலா செய் பெண்கள் அந்த நேரத்தில் நாங்கள் கலா மட்டும் செய்கிறோம், அதுக்கு பின்னால இந்த ஆறு நோன்பு வைக்கிறோம் கூடுமான்னு கேட்டா கூடும் தாராளமாக. ஆறு ஆறு நாட்களுக்கு பின்பும் ஷவ்வாலுடைய இதர நாட்களிலும் என்ன செய்து கொள்ளலாம், ஆறு நோன்பை வைத்துக் கொள்ளலாம்.
அந்த ஆறு நோன்பு வைத்துக் கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ்.
வல்லாஹு அலம்.
சிறப்பான விளக்கம் தந்தீங்க. ரமலான் நோன்பு சம்பந்தமாக அதிகப்படியான தெளிவான விளக்கங்கள் நேயர்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
அன்பான நேயர்களே, ஹசரத் அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு மிக சிறப்பான முறையிலே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே பல சம்பவங்களோடு தெளிவான சட்ட விளக்கங்கள் நமக்கு ரமலான் சம்பந்தமாக தெளிவுபடுத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை சரியாக புரிந்து கொண்டு வல்லோன் அல்லாஹ்வினிடத்திலே தக்வா உள்ளவர்களாக, இறையச்சம் உள்ளவர்களாக ஆகுவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்விலே தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.